Traders Point நண்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம டிஸ்கிளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் அறிவோ கிடையாது. நம்ம இங்கே பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்ம ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.
நண்பர்களே, நம்ம ஸ்மால் கேப் ஸ்டாக்ஸ் பார்த்துட்டு இருக்கிறோம். அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது Shyam Metalics and Energy. So இதுக்கு already annualised resistance and support level, இதை பற்றின கம்பெனியை பற்றின அனாலிசிஸ்லாம் ஆனுவலைஸ்டு வீடியோ நம்ம ஆல்ரெடி போட்டிருக்கிறோம். இப்போ நம்ம இந்த சப்சிக்வெண்ட் குவார்ட்டருக்கு என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட் லைனை பொறுத்த வரைக்கும் ஸ்ட்ராங் பெர்ஃபார்மருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ளே வராங்க. High financial strength, affordability in valuation, டெக்னிக்கலாக மோமெண்டம் இப்போ புல்லிஷில் இருக்குது. அனாலிசிஸ்ட் ப்ரைஸ் டார்கெட்டாக 817 டார்கெட்டை டவுன் சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் 942 அப்படிங்கிற லெவலில் ட்ரேட் ஆகி க்ளோஸ் ஆயிருக்கு. ஃபண்டமெண்டலாக இவங்க ஹை சால்வன்சி பொசிஷனை மெயின்டைன் பண்ணுறாங்க. ஆவரேஜ் ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க. Debt to equity within the theoretical லிமிட்ல தான் இருக்குது. பிஇ அண்ட் பிபிஏ பொறுத்த வரைக்கும் சப்சிக்வெண்ட்டாக க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குங்கிறது நம்மளுடைய புரிதல். கன்சென்சஸ் ரெக்கமெண்டேஷன்ஸில் 5 அனாலிசிஸ் ரெக்கமெண்ட் பண்ணியிருக்காங்க. 4 பேர் பை சொல்லியிருக்காங்க, ஒருத்தர் செல் சொல்லியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் இவங்களுடைய கேஷ் ஃப்ளோ அனாலிசிஸ் நம்ம பார்ப்போம். கேஷ் ஃப்ரம் ஆப்ரேஷன் வந்து 19.1% இயர் ஆன் இயர் கூடி இருக்கு. அதே மாதிரி கேஷ் ஃப்ரம் ஃபினான்சிங் ஆக்டிவிட்டி கிட்டத்தட்ட 50% கூடி இருக்கு. கிட்டத்தட்ட 50%, எக்ஸாக்டாக இல்லை, கிட்டத்தட்ட 50%. ஸோ இப்போ இந்த ரெண்டு கேஷையும் பாசிட்டிவாக கூடி இருக்கக்கூடிய இந்த ரெண்டு கேஷையும் இன்வெஸ்டிங் ஆக்டிவிட்டீஸில் இவங்க டைரக்ட் பண்ணியிருக்கிறாங்கிறத நம்ம இங்கேருந்து புரிஞ்சுக்க முடியுது. சப்சிக்வெண்ட்டாக டிமாண்டு இவங்களுக்கு இருக்குன்னு அவங்க வந்து ஃபோக்கஸ் பண்ணுற நம்பரும் டேட்டா இருக்கிறதுனால தான் இவங்க இன்வெஸ்டிங் ஆக்டிவிட்டீஸில் இறங்கியிருக்கிறாங்கிறத நம்ம புரிதலுக்குள்ளே எடுத்துக்கலாம். இப்போ இந்த இன்வெஸ்டிங் ஆக்டிவிட்டீஸில் பண்ணினதுக்கு போக, செலவு பண்ணினதுக்கு போக, டைரக்ட் பண்ணினதுக்கு போக இவங்களுடைய நெட் கேஷ் ஃப்ளோ வந்து 51 கோடி ரூபாயா மைனஸாக போயிருக்கு. இருந்தாலும் இவங்க இன்வெஸ்டிங் ஆக்டிவிட்டீஸில் இருக்குது. கேஷ் ஃப்ரம் ஆப்ரேஷன் பாசிட்டிவாக இருக்கிறதுனால பிஸ்னஸ் நல்லா இருக்குங்கிறத நம்ம புரிதலுக்குள்ளே எடுத்துக்கிறோம். பேலன்ஸ் ஷீட்டை நம்ம பொறுத்த வரைக்கும் அசெட் வந்து 28.9% கூடியிருக்கு. ஷேர் ஹோல்டர்ஸ் ஃபண்டு 34.7% கூடியிருக்கு. ஜென்ரல் ரிசர்வே கிட்டத்தட்ட 9,368 கோடி ரூபாய்க்கு இருக்கு. இது போன தடவையை காட்டிலும் கிட்டத்தட்ட 2,400 கோடி ரூபாய் கூட. ஸோ இப்போ கம்பெனியோட நெட்ஒர்த்தும் நல்லா இருக்கு. ஆனுவல் ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் நெட் ப்ராஃபிட் 20.7% கூடியிருக்கு. ரெவென்யூ 5% கூடியிருக்கு. குவார்டர்லி ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் இயர் ஆன் இயர், அதாவது ஜூன் 2024ஐயும் ஜூன் 2023ஐயும் கம்பேர் பண்ணும்போது 16.3% நெட் ப்ராஃபிட் கூடியிருக்கு. ரெவென்யூ 9.7% கூடியிருக்கு. Q to Q நம்ம பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு 5 கோடி ரூபா ரெவென்யூ கூடியிருக்கு. நெட் ப்ராஃபிட் கிட்டத்தட்ட ஒரு 60 கோடி ரூபாய்க்கு கூடியிருக்கு. அதனால இபிஎஸோட லெவல் 9.9 அப்படிங்கிற லெவலில் இருக்கு. இந்த சூழல்ல எம்எஃப் வந்து 0.40% ஹோல்டிங்கை இன்க்ரீஸ் பண்ணியிருக்கிறாங்க. எஃப்ஐஐ வந்து 0.10% ஹோல்டிங்கை டிக்ரீஸ் பண்ணியிருக்கிறாங்க.
நம்ம இந்த இபிஎஸ் தகவல்களை தூக்கி நம்மளுடைய எக்ஸல் ஃபார்மேட்டில் போட்டுட்டோம். நம்ம இப்போ இதில் இருக்கக்கூடிய அரைவ் பண்ணியிருக்கக்கூடிய ஃபிகர் செகண்ட் குவார்ட்டருக்கான இபிஎஸோட டிடிஎம் ரிசல்ட் என்னவா இருக்குமோ அந்த ப்ரொஜெக்ஷன்ஸை பேஸ் பண்ணி தான் இப்போ நம்ம வந்து எடுத்துகிட்டு இருக்கிறோம். ஏன்னா செகண்ட் குவார்ட்டருடைய ரிசல்ட்டை ஒட்டி தான் இப்போ வந்து மார்க்கெட்டு ஏறிக்கிட்டு இருக்கு, நம்ம ட்ரேட் ஆகிக்கிட்டு இருக்குங்கிறத நம்மளுடைய புரிதல். இப்போ இந்த வேல்யூ எல்லாத்தையும் தூக்கி நம்ம சார்ட்டில் போட்டுட்டோம். நேரில் சார்ட்லேயே போய் எக்ஸ்பா பார்த்துக்கலாம். இப்போ ஃபர்ஸ்ட் ரெசிஸ்டன்ஸ் லெவலாக 933லேருந்து 953ங்கிற லெவல் நமக்கு ஃபர்ஸ்ட் ரெசிஸ்டன்ஸ் கால்குலேஷனில் வந்திருக்கு. இவன் 948 வரைக்கும் போயிட்டு இப்போ ட்ரேடுன்னு 942ல் க்ளோஸ் ஆகிக்கிட்டு நின்றுட்டு இருக்கிறான். சப்போஸ் இவன் 953 உடச்சி இவன் மேலே போறான்னாக்க அடுத்த ரெசிஸ்டன்ஸ் லெவல் 1046லேருந்து 1064ஆகவும் செகண்ட் ரெசிஸ்டன்ஸ் லெவல் 1229ஆகவும் இருக்கு. சப்போஸ் இந்த இடத்துல இவன் கரெக்ஷன் எடுக்கிறான் அப்படின்னு சொன்னாக்க ஃபர்ஸ்ட் சப்போர்ட் ரேஞ்சு 912லேருந்து 880ஆகவும் செகண்ட் சப்போர்ட் ரேஞ்சு 858லேருந்து 832ஆகவும் இருக்கு. சப்போஸ் 832 உடைச்சிட்டான் அப்படின்னு சொன்னாக்க தேர்ட் சப்போர்ட் ரேஞ்சான 793லேருந்து 774க்கான வாய்ப்பு இருக்கு. அதோட பாட்டமாக வரணும்னு சொன்னான்னாக்க 741லேருந்து 728க்கும் வாய்ப்பு இருக்கு. இப்படியே இவன் மேலே அப் ட்ரெண்ட் கண்டினியூ ஆகி மேலே போனான்னா 1046லேருந்து 1064 நெக்ஸ்ட் ரெசிஸ்டன்ஸ் லெவல். அதுக்கு அடுத்த லெவல் டாப் ரெசிஸ்டன்ஸ் லெவல்ங்கிறது 1229 இருக்கு. இந்த இடத்துல சப்போர்ட் எடுக்கிறான்னா 912லேருந்து 880க்கு ஒரு சப்போர்ட் ரேஞ்சு, அது செகண்ட் சப்போர்ட் ரேஞ்சு 858லேருந்து 832, தேர்ட் சப்போர்ட் ரேஞ்சு 793லேருந்து 774, ஃபோர்த்து சப்போர்ட் ரேஞ்சு 741லேருந்து 728. தகவல் நமக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நண்பர்களே, நமக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, நண்பர்களுக்கு உதவ ஷேர் பண்ணுங்க, நட்புக்காக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி நண்பர்களே.